அதிகாரம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்வது சமூகத்தை நன்கு புரிந்து கொள்ள உதவுகிறது. அதிகாரத்தின் சக்தி என்ன என்பதை இந்த வீடியோவில் நாம் காண்போம். நாம் அதிகாரத்தை புரிந்து கொள்ள விரும்பினால் அதிகாரம் குவிந்துள்ள இடங்களை அடையாளம் கண்டு புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அது ஒரு தனிநபர் மற்றும் சமூகத்தின் செயல்பாட்டை எவ்வாறு தீர்மானிக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக எந்தவொரு சமூகத்திலும் அரசாங்கம் மிக உயர்ந்த அதிகாரத்தை உடையது. அங்குதான் அதிகாரம் குவிந்து இருக்கின்றது என்று நினைப்போம். இருப்பினும் பேராசிரியர் நோம் சோம்ஸ்கி வேறுபட விரும்புகிறார். மக்களிடையேயும் அதிகாரம் இருப்பதாக அவர் நம்புகிறார். மேலும் கல்வி நிறுவனங்கள், வறுமை மற்றும் ஒரு அரசாங்கத்தின் சமூக கொள்கைகள் கூட செல்வாக்கு செலுத்தக்கூடிய அதிக சக்தியை கொண்டுள்ளன என்று அவருடைய புத்தகமான Understanding Power சொல்கின்றது. அதைதான் இன்று நாம் காணப்போகின்றோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் அமெரிக்க ஜனாதிபதி கென்னடி வியட்நாமிற்கு மிகப்பெரிய இராணுவ படையை அனுப்பினார். போரின் விளைவாக பல உயிர்கள் இழக்கப்பட்டன. மேலும் பல வீரர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் வீடு திரும்பினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் ரொனால்ட் ரீகன் கௌதமாலாவுக்கு ஒரு பெரிய துருப்பை அனுப்ப முயன்றபோது மக்கள் தெருக்களில் இறங்கி வந்து போராடினர். ரொனால்ட் ரீகன் ஒரு படை பின்வாங்கினார். மர்சனரிஸ், சீக்ரெட் சர்வீஸ் உதவியுடன் அவர் அதை ஒரு இரகசிய நடவடிக்கையாக மாற்றினார். ஒரு லட்சம் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். போராட மக்கள் தெருக்களுக்கு வந்திருக்காவிட்டால் மேலும் லட்சக்கணக்கான அமெரிக்கர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்று வரலாற்றாசிரியர்கள் கணித்துள்ளனர். மேலும் எங்கெல்லாம் மக்கள் தங்கள் ஆட்சியாளர்களை எதிர்த்து தெருக்களில் இறங்கி போராடினார்களோ அங்கெல்லாம் ஆட்சியாளர்கள் மக்களின் சக்திக்கு முன்னே அவர்களுடைய சக்தியை இழந்தார்கள். ஒரு பொதுவான நோக்கத்திற்கு மக்கள் ஒருங்கிணைக்கப்பட்டவுடன் அவர்கள் தங்கள் நாட்டின் தலைவிதியை மாற்ற மட்டுமல்ல, ஆளும் வர்க்கத்தின் அதிகாரத்தை குறைக்கவும் முடியும் என்று நோம் சோம்ஸ்கி சொல்கிறார். வறுமையின் வலிமை என்ன? பணக்காரர்கள் ஏழை மக்கள் உயர்வதைக் கண்டு அஞ்சுகிறார்கள். இதுவே வறுமையின் பலம் என்று நோம் சோம்ஸ்கி சொல்கிறார். சிறந்த உதாரணம் என்னவென்றால், நிகரகுவா நாடு பணக்கார நாடாக வளரத் தொடங்கிய போது மற்ற ஆப்பிரிக்க நாடுகள் நிகரகுவா நாட்டின் வளர்ச்சி மாதிரியை பின்பற்றி பணக்காரர்களாக மாறக்கூடும் என்று பணக்காரர்கள் அஞ்சினர். எனவே அவர்கள் நிகரகுவா நாட்டின் ஜனாதிபதியை ஒரு பொய்யான புரட்சியின் மூலமாக வெளியேற்றிவிட்டு அந்த நாட்டை முப்பது ஆண்டுகள் கிளப்டோகிராசியின் கீழ் வைத்தனர். வறுமை மக்களை மலிவுத் தொழிலாளர்களாக, அதாவது சீப் லேபரர்ஸ் ஆகஸ்ட் ஆக்குகிறது. ஒரு இடத்தில் வறுமை குவிந்தால் மக்கள் பணக்காரர்களின் தொழிலாளர்களாக மாறுகின்றனர். முதலாளிகளுடைய தொழில் மற்றும் அவர்கள் தயாரிக்கும் பொருள் சர்வதேச சந்தையில் போட்டித்தன்மையுடன் இருக்க மற்றும் வணிகர்களுக்கு தங்கள் உற்பத்திச் செலவை குறைவாக வைத்திருக்க அவர்களின் உதவி தேவை. எனவே பணக்கார நாடுகள் ஏழை நாடுகளை விரும்புகின்றன.
ஒரு வகையில் அமெரிக்கா போன்ற பணக்கார நாடுகள் ஏழை நாடுகள் ஏழைகளாகவே இருப்பதை உறுதி செய்கின்றன. இதனால் வறுமையின் சக்தியை அவர்கள் சுரண்ட முடியும் என்று நோம் சோம்ஸ்கி சொல்கிறார். அடுத்து கல்வி நிறுவனங்களின் அதிகாரத்தை பார்ப்போம். பெரும்பாலான கல்வி நிறுவனங்கள் தங்கள் மாணவர்கள் தங்கள் அறிவை பெருக்கிக் கொள்ளாமல், ஆற்றலை வெளிப்படுத்தாமல் இருந்தால் கவலைப்படுவதில்லை. மாணவர் மூன்று நிமிடங்கள் தாமதமாக வந்து பள்ளியின் விதிகளை பின்பற்றாவிட்டால் அவர்கள் மிகவும் கோபம் கொள்கிறார்கள். பல்கலைக்கழகங்களிலும் இதே நிலைதான். பல்கலைக்கழகங்கள் மாணவர்கள் தங்கள் பாடத்திட்டத்தை கேள்விக்குள்ளாக்குவதை விரும்புவதில்லை. மேலும் மாணவர்கள் சமூகத்தின் ஒழுங்கை கேள்வி கேட்பதை அவர்கள் விரும்புவதில்லை. ஏனெனில் அவர்களின் நோக்கம் அறிவை வழங்குவது அல்ல, கீழ்ப்படிதல் மற்றும் அடிபணிதலை வழங்குவதே அவர்களின் நோக்கம். எல்லா சட்டத்திட்டங்களுக்கும் கட்டுப்படும் ஒரு தொழிலாளியை உருவாக்குவதில்தான் அவர்கள் நினைப்பு காட்டுகிறார்கள் தவிர ஒரு முதலாளியை உருவாக்குவதில் அல்ல. மிக முக்கியமாக பல்கலைக்கழகங்கள் முழுமையான அறிவை அடைய மனிதர்களை அனுமதிக்காது. சமூகத்தை பற்றி யாரும் முழுமையான அறிவை பெறாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக அவை வரலாறு, மானுடவியல், சமூகவியல், தத்துவம் என அறிவை பாடங்களாக உடைக்கின்றன. பின் ஸ்பெஷலைசேஷன் என்ற வார்த்தையின் பின்னால் ஒளிந்து கொள்கிறார்கள். இவற்றையெல்லாம் சேர்த்து பார்த்தால்தான் ஒரு சமூகத்தை புரிந்து கொள்ள முடியும் என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஒரு நபர் கேள்வி கேட்கவும் பகுத்தறிவையும் கற்றுக்கொள்ள முடியாத போது அந்த நபர் கேள்வி கேட்க எங்கு கற்றுக்கொள்ள முடியும்? விதிகளை பின்பற்றவும் கீழ்ப்படியவும் மட்டுமே அவர் கற்றுக்கொள்வார். அதை தான் கல்வி நிறுவனங்கள் அவர்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி செய்ய விரும்புகிறார்கள் என்று நோம் சோம்ஸ்கி சொல்கிறார். இறுதியாக சமூக கொள்கையின் சக்தியை நாம் காண்போம். ஒரு குளம் இருக்கிறது. அதில் மீன்கள் உள்ளன. அனைவருக்கும் அவற்றை பிடித்து சாப்பிட பிடிக்கும். சமூக கொள்கை என்பது குளத்தில் மீன் பிடிப்பதற்கான விதிகள் போன்றது. அனைவரும் சில மீன்களை பிடிக்க அனுமதித்தால் அது நல்ல சமூக கொள்கை. அனைவருக்கும் உணவு கிடைக்கும். ஆனால் விதிகள் பணக்காரர்களுக்கு மட்டுமே மீன் பிடிக்க அனுமதித்தால் அது ஒரு தவறான சமூக கொள்கை. ஏழை மக்கள் பசியால் பட்டினியாகி விடுவார்கள். எனவே சமூக கொள்கை சக்தி வாய்ந்தது. அது மக்களுக்கு உதவலாம் அல்லது அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கலாம். விதிகள் சிலருக்கு மட்டுமே சாதகமாக இருந்தால் அது பலருக்கும் தீங்கு விளைவிக்கும். பல நாடுகளில் குறைந்த வருமானம் உள்ளவர்கள் மீது விதிக்கப்படும் வரி விகிதங்களை விட பணக்காரர்களுக்கு சாதகமாக வரி முறைகளை செயல்படுத்தியுள்ளன. நீங்கள் பணக்காரர்களின் விருப்பப்படி ஒரு சட்டத்தை இயக்குகிறீர்கள். இது பணக்காரர்களை மேலும் பணக்காரர்களாகவும் ஏழைகளை மேலும் ஏழைகளாகவும் ஆக்குகிறது.
இப்போது ஏழை மக்கள் வறுமையின் காரணமாக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இப்போது போதைப் பொருட்களை எதிர்த்து போராட அரசாங்கம் ஒரு புதிய கொள்கையை உருவாக்குகிறது. நீங்கள் மீண்டும் ஏழைகளை கைது செய்து சிறையில் அடைத்து வருகிறீர்கள். நீங்கள் இந்த போதைப் பொருளை தயாரிக்கும் மற்றும் விநியோகம் செய்யும் பணக்காரர்களை, அதிகாரம் உள்ளவர்களை விட்டு விடுகிறீர்கள். இதைத்தான் அமெரிக்கா கருப்பின மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறது. இப்படி பல எடுத்துக்காட்டுகளை முன்வைத்து அதிகாரத்தில் உள்ள மக்கள் தங்கள் அதிகாரத்தை எப்படியெல்லாம் சமூகத்தின் சீர்கேட்டிற்கும் சமூகத்தின் அடித்தட்டில் இருக்கும் மக்களுக்கு எதிராகவும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது என்று நோம் சோம்ஸ்கி அவருடைய புத்தகத்தில் விவரிக்கின்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். வேறு ஏதாவது டாபிக் பற்றி நான் பேச வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதை காமெண்ட் பாக்ஸ் இல் பதிவு செய்யுங்கள். நன்றி.